ஹை வாங்க, பீர்க்கங்காய் ரொம்ப இந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. வெயில் சூட்டெல்லாம் குறைக்கும், நல்ல சத்து. பீர்க்கங்காய் வந்து உடம்புக்கு நீர் இருக்கிறவங்கெல்லாம் இந்த பீர்க்கங்காய் சாப்பிட்டா உடம்புல இருக்கிற நீரெல்லாம் வெளியேறிடும், கெட்ட நீரெல்லாம். இப்போ இது வந்து பீர்க்கங்காயை விட இந்த தோலில் சத்து அதிகம் அதிகமாக இருக்குது. ஏன் வேஸ்ட்டு பண்ணுவானே, எப்பயுமே நாங்கள் சட்னி செய்வோம். சரி, இது ஒரு வீடியோ போடலாம். நிறைய பேர் சீவி சீவி வெளியே எடுத்து கொட்டி, நானே நிறைய நாள் எடுத்து கொட்டியிருக்கேன். இப்போ தான் கொஞ்ச நாளாக இந்த விஷயம் தெரியும். ஊருக்கு போனால் எங்கள் சித்தி ஒருத்தர் செஞ்சாங்க, செய்கிறேன். சரி, நாமளும் ஒரு வீடியோ போடலாம், நம்ம மாதிரி தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்க தெரிஞ்சு செய்யட்டும்னு. சரி ஒரு வீடியோ போடலாம், எல்லோரும் பயனடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீவிட்டுருக்கேன். இதை நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதை பொரியல் பண்ணுறது எப்படின்னு பா இது சட்னி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கொஞ்சம் வறுக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல நல்லா இந்த சீவி கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன் பீர்க்கங்காய் மேல் தோல். இதில் அவ்வளோ இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போது நல்லா வதக்க தோலோட புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன கொட்டை ஒரு கொட்டை புளி போட்டுக்கலாம். நல்லா வ வதக்கிக்கணும். நல்லா ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு நல்லா இந்த மேல் தோலை நல்லா சீவி வச்சுக்கிறத நல்லா கழுவி வடிகட்டி வச்சுட்டேன் ரொம்ப நேரத்துக்கு முன்னையே. தண்ணி இல்லாத வடிகட்டினா தான் அந்த டேஸ்ட்டு வரும். நல்லா வதங்கி வதங்கிடுச்சு பாருங்கள். ஒரு கொட்டை புளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி இப்படி கட் பண்ணி போடுங்க, சீக்கிரம் வதங்கிடும். இதுலேயே தக்காளியும் வதக்கலாம். தோல் நல்லா இப்படி செவக்க வறுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா கலர் மாறின பின்னாடி தக்காளி போடலாம். நல்லா பாருங்கள், தக்காளி, இந்த பீர்க்கங்காய் தோல், புளி மூணும் நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்து கொட்டிக்கலாம். இதை எடுத்துட்டு அடுத்தது என்ன வறுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. சும்மா ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். பாருங்கள், பூண்டு, சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு ஆறு ஏழு பல், குட்டி வெங்காயம் பத்து பல் உரிச்சு வச்சுருக்கேன், ரெண்டையும் போட்டுக்கலாம். இஞ்சி கட்டாயம் போடுங்க, இஞ்சி ரெண்டு பல். துவரம் பருப்பு நீங்கள் எத்தனை பேரோ அதுக்கு அரை டம்ளர் வைங்க, அப்போதும் டேஸ்ட்டு மாறி மாறிடும். இது போலயே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எனக்கு இது போல் சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து ரெண்டு முறை செஞ்சுட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஊரில் இதுக்காகவே வாங்கி வில்லேஜ் வீட்டில் செஞ்சேன், செம்ம சூப்பராக இருந்தது. சரி, நம்ம இது ஒரு வீடியோ போடலாம், எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு. இது வந்து இந்த வெயிலுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது, குளிர்ச்சிங்களாம், அவ்வளோ நல்ல சத்தும் நல்லது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. ஆனால் இது மாதிரி செய்யணும்.
நீங்கள் துவரம் பருப்பு போட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கடலப்பருப்பு போடலாம், இல்லைன்னா உளுத்தம் பருப்பு போட்டு போட்டு செய்யலாம். பாருங்கள், காஞ்ச மிளகா மூணு போட்டுக்கலாம். உங்களுக்கு இப்போது தேங்காய் அரை மூடி கட்டாயம் தேங்காய் போடுங்க. தேங்காய் தான் டேஸ்ட்டே இந்த சட்னிக்கு. நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதோடு ஒன்றா எடுத்துக்கலாம். எல்லாமே ஒன்றா அரைச்சிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், தேவைக்கேற்ற உப்பு போடுங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க உப்பு, கரெக்டாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எல்லாம் வறுத்தாச்சு. நம்ம இப்போ இதிலே தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எப்பயுமே பருப்பு போட்டு வறுத்து தேங்காய் சட்னி அரைச்சா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியுது. உளுத்தம் பருப்பு சும்மா கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெந்தய சீரகம் ஒரு கால் ஸ்பூன் கட்டாயம் சீரகம் போடுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கடலப்பருப்பு போடணுன்னா போடுங்க. நான் கடலப்பருப்பு எது எதுலேயுமே கடலப்பருப்பு யூஸ் பண்ணுறதில்ல. கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுலேயே இந்த வானல்லையே தாளிக்கிறதுக்கு, இது சட்னி தாளிக்க இந்த வானலில் சூட்லேயே தாளிச்சிட்டா நமக்கு கேஸ் மிச்சம், வேலையும் மிச்சம். கேஸ் மீதி பண்ணுறதுனா இந்த மாதிரி தான் நம்ம கேஸ் மீதி பண்ணணும். பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் வாசனை, அருமையாக இருக்குது வாசனை. கட்டாயம் யாராவது வீடியோ பார்க்குறவங்க இதை செஞ்சு சாப்பிட்றீங்க. வயசானவங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டா இது அவ்வளோ நல்லது. இந்த நீர் உடம்புல நீர் கோத்தவங்க, காலில் நீர் கோத்துக்குச்சு, உடம்புல நீர் கோத்துக்குச்சு, கால் வலி கை வலிங்கிறவங்க இது கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து நல்லா நீர் போகும். நம்ம சாப்பிட்டா வயிறு உப்புசமாக இருக்கிறவங்க கட்டாயம் இந்த கால் வலி, நீர் கோத்துக்கிட்டு இருக்கு உடம்புல, யூரின் நல்லா போகல அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த சட்னியை சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சட்னி செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம வாசனை, சாப்பிடவே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே சாப்பிட நல்லாயிருக்கும். ஆனால் சாதத்தில் ரொம்ப மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஊரில் ரெண்டு தடவை செஞ்சு கொடுத்தாங்க, செம்ம சூப்பராக இருந்தது. நானும் எங்கள் ஊரில் வாங்கி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு தான் இது செய்கிறேன். வாங்க பீர்க்கங்காய் சட்னி சாப்பிட்லாம்.